நவராத்திரி வழிபாட்டின் முக்கிய முறைகள். கொலு வைத்து வழிபாடு, மரப்படிகள் அமைத்து பொம்மைகள் வைப்பது. ஒன்பது நாட்களும் காலை, மாலை பூஜை செய்து நைவேத்தியம் படைக்க வேண்டும். கொலுவில் தேவர்களின், மகான்களின், ஜீவராசிகளின் பொம்மைகளை படிமுறையில் வைக்க வேண்டும். இதில் தமிழ் கலாச்சாரத்திற்கேற்ற வகையில் ஒவ்வொரு படிக்கும் முக்கியம் உள்ளது. கலசம் வைத்து வழிபாடு: வாழைஇலை, பச்சரிசி, புனித நீர் நிரம்பிய கலசம், தேங்காய், மாவிலை வைத்து தினமும் பூ offerings செய்து வழிபட வேண்டும். அகண்ட தீபம் வழிபாடு: அகலமான அகலில் நீண்ட திரி வைத்து எண்ணெய் ஊற்றி பத்து நாட்களும் தீபம் எரிய வேண்டும். அகண்ட தீபம் இடைநிறைவின்றி எரியும் வகையில் கருதி பூஜை செய்ய வேண்டும். பட வழிபாடு: எளிமையாக வீட்டில் இருக்கும் எந்த அம்மன் படத்தையும் வைத்து தினமும் பூக்கள் சூட்டி நைவேத்தியம் படைத்து வழிபடலாம். தினச்செய்யும் வழிபாடு: ஒவ்வொரு நாளும் காலை, மாலை பூஜை செய்ய வேண்டும். அம்மனுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் படித்து வழிபடலாம். அபிராமி அந்தாதி, லட்சுமி அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். பெண்களுக்கு தாம்பூலம், வளையல், குங்குமம், பழம், வெற்றிலை பாக்கு போன்றவற்றையும் வழங்கலாம். தேவியின் ஒன்பது வடிவங்கள் துர்கை, லட்சுமி, சரஸ்வதி ஒவ்வொரு நாளும் ஒரே வடிவத்தில் வழிபட வேண்டும். முக்கிய நாள்கள்: முதல் மூன்று நாட்கள் துர்கை, அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி, கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி வழிபாடு.